அனைவருக்கும் வணக்கம். முனைவர் முரளி அவர்கள் எழுதிய விதிவிலக்கு என்னும் நூலில் முதல் சிறுகதை இவ்வளவுதானா மனிதன். இந்த நூல் இரண்டு நண்பர்களை பற்றியது. இந்த இரண்டு நண்பர்களுமே வேலைக்கு செல்லாமல் படித்து முடித்து ஊரை சுற்றி கொண்டு வருவார்கள். கதையை எப்படி நகர்த்துகிறார் என்றால், தாயானவர்கள் இருவருக்கும் பணம் தந்து தினமும் பாக்கெட் மணி என்பார்களே, அதை கொடுத்து செலவுக்கு அனுப்புகிறார்கள். ஊரை சுற்றாதே, சீக்கிரம் வா, சாப்பிடு, நன்கு தூங்கு. இந்த அறிவுரைகளை எல்லாம் பொருட்படுத்தாமல் தலையாட்டிவிட்டு 30 வயது ஆனாலும் வேலைக்கு சென்று குடும்பத்தின் பாரத்தை சுமக்காமல் அல்லது குடும்பத்தின் செலவுகளை ஏற்காமல் ஊரை சுற்றி கொண்டு வருகிறார்கள். ஒரு நாள் மாந்தோப்பில் இருவரும் மாங்காயை பார்க்கிறார்கள். இந்த மாங்காவை அடித்து மொத்த மாங்காவையும் கைப்பற்றி வீட்டுக்கு கொண்டு சென்றால் அதை ஊறுகாய் போடுவார்கள் என்று சிரித்து கொண்டே பேசுகிறார்கள். தாயானவள் தேடுகிறாள், தன் மகனை காணவில்லையே என்று. ஒரு தாயின் தியாகத்தையும், தாய் உள்ளம் என்பது எப்படி இருக்கும், ஒரு தாய் தன் குடும்பத்திற்கு செவிலியாகவும் மருத்துவராகவும் ஆசிரியராகவும் தூய்மை பணியாளராகவும் பணிபுரிந்து வந்து தன் குடும்பத்துக்கு தேவையான அனைத்து நிவாரணங்களையும் செய்து கொண்டு வருகிறாள். ஆனால் இந்த மகன்களோ பொறுப்புணர்வின்றி படித்து முடித்தாலும் வயது 30 நெருங்கினாலும் வேலைக்கு எதுவும் செல்லாமல் ஊரை சுற்றி கொண்டு வருகிறார்கள். தாயானவள் கவலை கொண்டு, ஊரில் என்னை தவறாக பேசுவார்கள், ஏதாவது வேலைக்கு போ என்று சொல்கிறாள். இப்படியாக பணம் கொடுத்து கொடுத்து அந்த குழந்தைகள் அல்ல, அவர்களை குழந்தைகள் என்று சொல்லவே முடியவில்லை. இரண்டு நபர்களும் ஊரை சுற்றி கொண்டே செல்கிறார்கள். ஒரு நாள் தோப்பில் ஒரு சூட்கேஸ் இருக்கிறது. அந்த சூட்கேஸை திறந்து பார்க்கிறார்கள். சூட்கேஸ் முழுவதும் பணமாக உள்ளது. ஒருவன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறான். என்ன சொல்கிறான் என்றால், என்னிடம் பணம் இருந்தால் எல்லோருக்கும் உதவலாம், என்னிடம் பணம் இருந்தால் எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்யலாம். ஆனால் அந்த பணம் வந்தவுடன் இளையா பிரபா என்கிற ரெண்டு கதாபாத்திரங்கள் அந்த பணத்தை பிரித்து கொண்டு செல்கிறார்கள். தினமும் தன் தாயிடம் பணம் வாங்கி கொண்டு செல்லும் அந்த மகன்களில் ஒருவன், தாய் வந்து இந்தப்பா 100 ரூபா என்று கொடுக்கிறாள். அதற்கு அவன் கேட்கிறான், அந்த பணத்தை என் பர்சிலிருந்து எடுத்தாயா என்று. முனைவர் என்ன சொல்கிறார் என்றால், நீ வேலைக்கு செல், வேலைக்கு செல்லாதே, பணம் கொண்டு வா, பணம் கொண்டு வராதே, ஆனால் உன் தாயை எள்ளி நகையாடாதே என்கிறார். அந்த மனிதனின் கயமை உணர்வை அவமானப்படுத்தும் விதமாக பேசாமல் அதை கண்டு வெட்கமுறுகிறார். எப்படி வெட்கமுறுகிறார் என்றால், தினமும் தன் மகனுக்கு பண உதவி செய்து அவன் நல்ல மனிதனாக வர வேண்டும் என்று அனைத்து சுமைகளையும் சுமந்த ஒரு தாய் அந்த பர்சில் இருந்து ஒரு 100 ரூபாயை எடுத்துக்கொள்ளவா உரிமை இல்லை? இதையே கதையின் இறுதியாக வைத்து பிரபா, இளையா என்கிற அந்த கதாபாத்திரங்களை முன்வைத்து இளையாவின் தாயிடம் இளையா சொல்கிறான். என்ன சொல்கிறான் என்றால், தினமும் பணம் பெற்றுக்கொண்டு ஒரு நாள் தாய் தன் பர்சில் இருந்த 100 ரூபாய் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு, அந்த 100 ரூபாயை என்னுடைய பர்சில் இருந்தா எடுத்த அப்படின்னு கேட்கும்போது தாயானவள் பதில் சொல்கிறாள், அப்பா நான் எப்பப்பா உன்னோட பர்ஸ்லேருந்து காசு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இதில் எழுத்தாளர் வெட்கமுறுகிறார். ஒரு தாய் குடும்பத்திற்கு செவிலியாகவும், குடும்பத்தில் மருத்துவராகவும், குடும்பத்தில் மிகப்பெரிய வேலைக்காரியாகவும் இருந்து கொண்டு தன் குடும்பத்தை கட்டி காத்து வழிநடத்தும் அந்த தாயை பார்த்து இந்த மகன் அந்த 100 ரூபாயை என் பரிசிலிருந்து எடுத்தாயா என்று கேட்கும்போது அந்த தாய் கூனி குறுகி போகிறாள். இதையே எழுத்தாளர் அந்த மகன் மீது கோபம் கொள்ளாமல் தாயை அவமதிக்காதே என்பது போல அந்த சிறுகதையை முடிக்கிறார். அடுத்த சிறுகதையில் சந்திப்போம். வணக்கம்.